ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட அறுநூறு ரூபாய்க்கு இப்போ கிடைக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபோன்பே இல்லைனா ஜிபேல முன்னாடியே பேமெண்ட் பண்ணிட்டு அட்ரஸ் வாட்ஸ்அப் அனுப்பி விட்டீங்கன்னா நாங்கள் கொரியரில் வச்சிருவோம். ஸோ கொரியரில் வருமா வராதாங்கிற சந்தேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்துக்கோங்க.
ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் ரொம்பவே முக்கியமான ஒரு தகவலை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். மார்ச் பத்தாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, மயான கொள்ளையோடு வரக்கூடிய அமாவாசை. மாதம் மாதம் அமாவாசை திதி வந்தாலுமே கூட மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையின் பொழுது தான் இந்த மயான கொள்ளையானது நடைபெறும். இந்த மயான கொள்ளை அப்படின்னு கேள்விப்பட்டாலே நிறைய பேருக்கு வந்து பயம் தாங்க வரும். ஏன்னா காளி தெய்வமானது உக்ர நிலையில வந்து காட்சி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான அமாவாசை, அதாவது மயான கொள்ளையோடு வரக்கூடிய அமாவாசையின் பொழுது வீட்டில், அதுவும் வீட்டினுடைய நிலை வாசப்படி மேலே நாங்கள் சொல்லக்கூடிய இந்த ஐந்து விதமான தாந்திரிக பொருட்களை கட்டி வச்சிங்க அப்படின்னா பணம் கடல் போல குவியுங்க. அந்த வகையில் உங்களுக்கு அற்புதமான பலன்களை எல்லாம் தரக்கூடிய அந்த ஐந்து பொருட்கள் என்னென்ன, அவற்றை எப்படி வந்து நம்ம வைக்க வேண்டும் அப்படின்ற சில வழிமுறைகளை எல்லாத்தையும் தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் அமாவாசை திதிக்கான சரியான நேரம் போன்றவற்றையும் வந்து பார்க்கலாங்க. இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையோடு வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை மயான கொள்ளையின் பொழுது இந்த ஐந்து பொருட்களை உங்களுடைய வீட்டினுடைய நிலவாசப்படியில் வச்சிங்கனாவே போதுங்க, பணம் மலை போல வந்து குவியும். அதாவது உங்கள் வீட்டில் ஏற்கனவே வந்து எதிர்மறை ஆற்றல்களானது நிறைஞ்சு இருக்குது அப்படின்னா அதை எல்லாம் போக்கி நேர்மறை ஆற்றல்களை எல்லாத்தையும் இந்த பொருட்களை வந்து அதிகரித்து கொடுக்கும். இல்லை உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் தான் ஏற்கனவே இருக்குது அப்படின்னா அதனுடைய வலிமையும் சக்தியும் வந்து அதிகரித்து கொடுக்குங்க. மேலும் உடல் ரீதியான நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த ஒரு பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாம். இல்லை நிறைய ஒரு பிரச்சனைகள் மூலமாக மன ரீதியாக பாதிப்புகளை வந்து அடைஞ்சிருக்கக்கூடியவங்க, மனதில் வந்து நிம்மதி வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாங்க. அதற்கான விளக்கத்தை வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் மயான கொள்ளையில் வந்து பங்கேற்றிருக்கீங்க, அந்த நிகழ்வை பற்றி உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியும், அதை பார்த்தா உங்களுக்கும் பயம்தான் ஏற்படுமா அப்படின்ற உங்களுடைய அனுபவங்களை வந்து மறக்காமல் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மயான கொள்ளையின் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய தினத்தில் காளி தெய்வத்தின் கைகளால் கொடுக்கக்கூடிய சாதத்தை வந்து சாப்பிட்டா குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாத்தையுமே வந்து தீர்த்து கொடுப்பாங்க அப்படின்னு நிறைய மக்கள் கூட்டம் வந்து எங்கே மயான கொள்ளையானது நடைபெற்றாலுமே அங்கே போகக்கூடிய பழக்கமும் இருக்குது. அந்த வகையில் நீங்களும் வந்து அடிக்கடி சென்றிருக்கீங்களா, அதுக்கான அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த அற்புதமான நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் நமக்கு பெற்றுக் கொடுக்கும்.
அதாவது பெரியவர்கள் எல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நாளும் கோளும் முக்கியமானதுங்க. ஒரு நாள் அப்படின்னு வரும்பொழுது அந்த நாள் ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு நிறைய நல்ல பலன்கள் ஏற்படுவது வழக்கமான ஒரு விஷயம்தான். இப்போ இந்த ஒரு நல்ல நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களை வந்து யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த பரிகாரம் செய்வதற்கு ஆண் பெண் அப்படின்ற வேறுபாடு கிடையாதுங்க. நீங்கள் குளிச்சிருக்கணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாது. ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால நீங்கள் அசைவம் கூட சாப்பிட்டு இருக்கலாம். அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாம். பெண்களுடைய தீட்டு நேரமாக இருந்தாலுமே கூட பரவாயில்லைங்க, தாராளமாக செய்யலாம். பொதுவாகவே ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படின்னா அதற்கு அப்படின்னு நிறைய ஒரு வழிமுறைகள் இருக்கும், நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கும். அதுபோல் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாமல் இருக்கக்கூடியது இந்த பரிகாரம் தாங்க. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து தாராளமாக வந்து செய்யுங்க. உங்களுக்கான நல்ல ஒரு வாய்ப்பாக தான் இதனால் வந்து பார்க்கணும். அப்படிப்பட்ட உங்களுடைய கஷ்டங்கள் தீரக்கூடிய நல்ல நாளாக இருக்கக்கூடிய அமாவாசை ஆரம்பமாகக்கூடிய திதி நேரம் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க அதை தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய மாசி அமாவாசை மார்ச் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை அன்று வந்திருக்குங்க. திதி எப்போ ஆரம்பமாகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கே வந்து அமாவாசை திதியானது ஆரம்பமாகிடுச்சு. மேலும் இந்த திதி பார்த்தீங்கன்னா மறுநாள் மார்ச் மாதம் பத்தாம் தேதி சாயங்காலம் மூணு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு வரைக்கும் இருக்குங்க. அதனோட அமாவாசை திதியானது முடிவு பெறுது. அப்படிப்பட்ட அமாவாசை திதியில் நீங்கள் நாங்கள் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமானது. சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். அது உங்களுடைய வசதிக்கு ஏற்ப டைமை வந்து மாற்றிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் சனிக்கிழமையில் செய்யக்கூடிய நேரமாக இருக்குது, வாய்ப்பு எனக்கு அப்போ தான் கிடச்சிருக்கு அப்படின்னா அதற்கு செய்யக்கூடிய சரியான நேரம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஏழு மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே வந்து இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுடுங்க. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா பத்து மணிலேருந்து மதியம் ரெண்டு மணிக்குள்ளே செய்து முடிச்சிடுங்க. இந்த டைமிங்கெல்லாம் விட கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த தாந்திரிக முறையை செய்வதற்குரிய சிறப்பான நேரம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் தாங்க. இந்த நேரத்தில் உங்களால் செய்ய முடியாது அப்படின்ற பட்சத்தில் இடைப்பட்ட இந்த ரெண்டு டைமிங்கை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் தாங்க. இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை செய்கிறத விட ஞாயிற்றுக்கிழமை செய்வது தான் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சூரிய உதயமாகக்கூடிய நேரத்தில் எந்த திதியானது இருக்கோ அந்த திதியினுடைய அதிர்வலை அந்த நாள் முழுவதுமே வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சொல்லியிருக்கோம் இல்லையா, மதிய டைம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பான நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் செய்யுங்க, ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் கண்டிப்பாக பெறலாம். அதாவது இந்த விஷயங்களை செய்யும் பொழுது நீங்கள் ராகு காலத்தையோ நல்ல நேரத்தையோ பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. கரெக்டாக இந்த டைமில் செய்ய முடியும் உங்களால், அந்த டைமிங்கில் நாங்கள் வீட்டில் தான் இருப்போம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. ரொம்ப ஒரு அற்புதமான மாற்றத்தை வந்து உணர்வீங்க.
இந்த எளிமையான தாந்திரிக முறைகளை செய்வதற்கு அப்படின்னு ஒரு சில விசேஷமான பொருட்கள் எல்லாம் தேவைப்படுது. அந்த பொருட்கள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது மூன்று எண்ணிக்கையை கொண்ட ஜாதிக்காய்ங்க. பொதுவாகவே ஜாதிக்காய்க்கு நெகட்டிவ் எனர்ஜிகளை எல்லாம் நீக்கக்கூடிய சக்தியானது அதிக அளவு காணப்படுது. அதனால் நீங்கள் மூன்று அப்படின்ற எண்ணிக்கையில் ஜாதிக்காய் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது ஒரு கைப்பிடி கல்லுப்பு. கல்லுப்பு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். கல்லுப்பை பற்றி நிறைய பதிவுகளை நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். அதே போல தாங்க ஜலமாணிக்கம், சமுத்திர சொர்ணம் அப்படின்லாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு அற்புதமான கல்லுப்பை வந்து பயன்படுத்தி நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு தாந்திரிக பரிகாரமாக இருந்தாலும் அது உடனடியான பலன்களை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அப்படிப்பட்ட மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்த இந்த ஒரு பொருளை வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது ஐந்து ரூபாய் நாணயம். எண் ஐந்து அப்படின்றதுக்கு கடன் தொல்லையை நீக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் அதிக அளவு உண்டுங்க. அதனால தான் நம்ம பரிகாரத்திற்கு ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து பயன்படுத்துகிறோம். அதனால் தவறாமல் ஐந்து ரூபாய் நாணயத்தையும் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்த ஒரு பொருள், சுக்கிர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள் ஏலக்காய் தாங்க. ஆறு அப்படின்ற எண்ணிக்கையில் ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. பொதுவாக ஆறு அப்படிங்கிற எண் வந்து சுக்கிர பகவானை குறிக்கக்கூடியது. நம்மளுடைய வாழ்க்கையில் சுபமாக வாழ வேண்டும் அப்படின்னா அதற்கான வாய்ப்புகளை எல்லாம் கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். அதனால் அவருக்கு உரிய எண்ணான ஆறு அப்படின்ற எண்ணிக்கையில் ஏலக்காயும் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் வந்து ரெண்டு துண்டு அளவுக்கு பட்டை தாங்க. இந்த பட்டைக்கும் வந்து எதிர்மறை ஆற்றல்களை நீக்கக்கூடிய சக்தி அதிக அளவு உண்டு. இந்த ஐந்து பொருட்களுமே ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க. அதிக அளவு பணம் செலவாகாது. நீங்கள் கரெக்டாக இந்த பொருட்களை மட்டும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், ரொம்ப அற்புதமான பலன்களை வந்து பெறலாம். இந்த ஐந்து பொருட்களையும் ஒன்று சேர்த்து சிவப்பு நிற துணியில் ஒரு மூட்டை போல் வந்து கட்டிக்கோங்க. இப்போது இந்த முடிச்சை நீங்கள் வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய வாசப்படியில் போய் கட்டிடுங்க. வாசப்படியில் வந்து கட்டும் பொழுது நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்குது, உள்பக்கமாக பார்த்து கட்டணுமா வெளிப்புறமாக பார்த்து கட்டணுமா அப்படின்னு. நீங்கள் வெளிப்புறமாக பார்த்து கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வெளிப்பக்கம் பார்த்த மாதிரி கட்டிக்கோங்க. இந்த விஷயத்த ஆறு மாதம் வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க. அதாவது உங்கள் வீட்டு வாசப்படியில் கட்டி வச்சுருக்கீங்கன்னா ஆறு மாதத்து வரைக்கும் இந்த பொருட்கள் வந்து அதே இடத்துலையே வந்து இருக்கட்டும். ஆறு மாதத்துக்கு பிறகு நீங்கள் ஓடக்கூடிய நீர்நிலைகள் இல்லைன்னா கிணறு இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல வந்து இந்த முடிச்சை அவுக்கக்கூடாதுங்க. அப்படியே கொண்டு போய் வந்து போட்டுடுங்க. போட்டுட்டு பிறகு ஏதாவது ஒரு நல்ல அமாவாசை திதி வரும் பார்த்தீங்களா, அந்த அமாவாசையில் மீண்டும் வந்து இதே போல் வந்து முடிச்சு வந்து கட்டி உங்கள் வீட்டு வாசப்படியில் வந்து கட்டிடுங்க. அதாவது வருஷத்துக்கு ரெண்டு முறை செஞ்சீங்க அப்படின்னாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமானது ஏற்படும். எப்பேற்பட்ட பணப்பிரச்சனை இருந்தாலும் அது தீர்ந்து போகும். பணம் உங்களுக்கு வேண்டிய இட நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். இது போல் நம்முடைய வீட்டில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் தாங்க நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கும் அப்படிங்கிறத யாரும் மறந்துடாதீங்க.
அதனால் தவறாமல் இந்த விஷயத்தை அன்றைய தினம் வந்து செய்யுங்க. ரொம்பவே சிறப்பான அமாவாசை. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கக்கூடிய அமாவாசை தினத்தில் இந்த ஒரு தாந்திரிக முறையும் வந்து செய்துக்கோங்க. நல்ல ஒரு பலன்களை வந்து பார்க்கலாம். மார்ச் மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய மயான கொள்ளை நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தாந்திரிக பரிகார முறையை பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற மற்றும் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.